நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் நம்முடைய ரெவென்யூ டிஸ்ட்ரிக்ட். அதிலிருந்து இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா நம்முடைய rotary சொந்தங்களுக்கும் கூட என்னுடைய மற்றும் ஒரு முறை என்னுடைய இனிமையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்ற ரோட்டரியை பேசுறதை விட இந்த ரோட்டரியிட பேசுறது எனக்கு ஒரு தனி ஒரு கௌரவமாக சிறப்பாக நான் கருதுகின்றேன். காரணம், பசியோடு இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்கள் வசிக்கக்கூடிய நிலப்பரப்பு அது. சாதிக்க வேண்டும் என்று துடிக்கக்கூடிய ஒரு நிலப்பரப்பு. லாரியில் ஆரம்பித்து கோழி முட்டையிலிருந்து, கைத்தறியிலிருந்து, சேலம் மாம்பழத்திலிருந்து, சாகோவிலிருந்து, கள்ளக்குறிச்சி விழுப்புரத்தில் தொழில் முனைவோர்கள் இருந்து, வேறு மொழிகள் பேசக்கூடிய நண்பர்கள் வசிக்கக்கூடிய ஹொசூரிலிருந்து ஒரு மிக வித்தியாசமான ஒரு நிலப்பரப்பு. இங்க தமிழகத்தினுடைய மற்ற இடத்தை விட இந்த இடத்துல ஒரு rotary அமைப்பு இருப்பது மிக முக்கியமானது. காரணம், அடுத்த தலைமுறை தலைவர்களை வளர்ப்பது, தலைமை பண்பை கொண்டு வருவது, அந்த rotary மூலமாக கிடைக்கக்கூடிய தலைமை பண்பை நம்முடைய வாழ்க்கையில, குடும்பத்துல, நாம் செய்யக்கூடிய தொழில்ல, நம்முடைய சமுதாய பழக்க வழக்கத்துல அந்த தலைமை பண்பை எல்லாம் கொண்டு வரும் பொழுது ஒரு குடும்பம் மட்டும் உயரப்போவதில்லை. குடும்பம் உயரும் பொழுது சமுதாயம் உயரும், சமுதாயம் உயரும் பொழுது அந்த மாநிலம் உயரும், மாநிலம் உயரும் பொழுது அந்த நாடு உயரும், அந்த நாடு உயரும் பொழுது அந்த முழு பிரபஞ்சமே உயரும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நோக்கம் கொண்ட rotary இன்டர்நேஷனல் குழுமத்துல நீங்கள் எல்லோரும் கூட இன்னைக்கு ஒரு மெம்பர்ஸா இருக்கிறீங்க.